நாம நேற்றைக்கு ஒரு மனிதனுடைய ஆன்மா வெளியில போயிடுச்சுன்னா அந்த 16 டேஸ் நாம எப்படி பிரேயர்ஸ் எடுத்து அந்த ஆன்மாவை அப்லிஃப்ட் செய்யணும் அப்படிங்கறத நாம பார்த்தோம். ஆனா இன்றைக்கு பார்த்தோம்னா அந்த உடல், இறந்த உடல் வீட்டில் இருக்கிற வரையிலும் நம்முடைய மனசு எப்படி இருக்குது? அங்க பரிதவிக்குது. வேதனையிலேயே நம்முடைய மனசு மூழ்கடிக்கப்படுது. அப்போ நண்பரா இருக்கலாம், உறவினரா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம். ஆக அந்த உடல் இருக்கிற வரையிலும் மன வேதனையில நம்முடைய மனசு தொற்றி இருக்கும்போது என்னவாகுது? அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தது, இறந்திருந்தால் அவர் உடல்ல இருந்து வெளிவரக்கூடிய அந்த உணர்வுகளை நாம நம்ம உடம்புக்குள்ள ஏற்று ஆக நமக்குள்ள நோய்களை உருவாக்கும் அணுக்களை உருவாக்குவோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த உடலை விட்டு வெளிவந்த அந்த நபர், அந்த ஆன்மா யாரோட ரொம்ப அட்டாச்சா இருக்கிறாங்களோ, ஆக அவங்க பதறும் போது அலறும் போது அந்த ஆன்மா அவங்க உடம்புக்குள்ள போய் ஆக அவங்க எப்படியெல்லாம் நோய்கள் அவங்க உடம்புக்குள்ள இருந்ததோ அந்த நோய்களை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவாங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சு ஆக இறந்த அந்த வீட்டுக்கு நாம போகும்போது அந்த பேரருளை நமக்குள்ள நிரப்பி ஆக நமக்குள்ள அந்த ஆன்மா பிறவில்லா நிலை அடையணுங்கிறது தான் நம்ம பிரார்த்தனையா இருக்கணும். இன்றைக்கு ஆக நம்முடைய கல்ச்சர் மாறி ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு கல்ச்சர் உருவாயிடுச்சு. ஆக நாம ஆர்டிபிஷியலா பார்த்தோம்னா வீட்டுல இருந்து புறப்படும் போது நார்மலா இருப்போம். ஆனா அங்க வந்ததுக்கு அப்புறம் ஆக நாம அதை செய்தே ஆகணுங்கிற அந்த நிலைக்கொப்ப நாம இன்னைக்கு ஆர்டிபிஷியலா டியர்ஸை உருவாக்கி ஆக நாம ஒப்பாரி வைக்க போகும்போது என்னவாகுது? ஆக அங்க நிலவி இருக்கக்கூடிய அந்த வேதனையான உணர்வுகளும் நோயினுடைய அணுவுகள் நம்ம உடம்புக்குள்ள ஊடுருவி நம்மை அதை செயல்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு ஆக பேரருளாக அந்த ஆன்மாவை உயர்த்தணுங்கிறது தான் நாம புரிஞ்சுக்கணுங்கிறத மெய்ஞானிகளுடைய தத்துவமா இருக்கு.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.